Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம சோயா வச்சு மஞ்சூரியன் செய்யலாமா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சுலபமாக, ரொம்ப ஹெல்த்தியானதும் கொடுங்க. இந்த சோயா வச்சு இந்த மாதிரி மஞ்சூரியன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இந்த மீல் மேக்கர் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இந்த மீல் மேக்கரை நான் நல்லா தண்ணி சூடு பண்ணி உப்பு போட்டு ஒரு கொதி வந்த பிறகு இந்த மீல் மேக்கரை போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்படி எடுத்து வச்சுக்கிட்டா தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம மாவெல்லாம் கலந்து ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பெருசு பெருசாக இருக்கிறதுனால பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து மைதா மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த 3 மாவும் போட போகிறோங்க. மைதா மாவு வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இந்த ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் எடுத்திருக்கிற சோயாவோட அளவு இந்த அளவு எடுத்திருக்கேன், அதனால் மாவு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். மைதா 3 ஸ்பூன் மாவும் கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் போடணுங்க. அது மாதிரி அரிசி மாவு வந்து 1 ஸ்பூன் போதும். நல்லா கரகரப்பாக இருக்கும். இந்த மாதிரி 3 மாவும் சேர்க்குறப்போ நமக்கு நல்லா கரகரப்போடு இருக்கும். இதில் இஞ்சி பூண்டும் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே நம்ம இந்த மீல் மேக்கரில் காரம் போட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த மீல் மேக்கர் சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தேவைக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மீல் மேக்கர் வந்து உப்பு போட்டு தான் தண்ணியில் வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ நான் போடுற உப்பு வந்து மாவுக்காக மட்டும் கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் சேர்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு தண்ணி விட்டால் போதுங்க. நம்ம கையில் ஒரு குழி அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாம். எண்ணெய் எனக்கு சூடாகிட்டுருக்கு. நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியமில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த சோயாவை அப்படி பொரித்து எடுத்துடலாம். சில்வர் சட்டி அப்படிங்கிறதுனால நான் மீடியமில் வச்சுருக்கேங்க. மீடியமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கிறப்பவே நம்ம சவுண்டு கேட்கும். அந்த பொரிஞ்ச உடனே கலகலன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த அளவுக்கு நம்ம பொரித்து எல்லா மீல் மேக்கரையும் எடுத்து வச்சுக்கலாம். இதுவே அப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நமக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுவே பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மஞ்சூரியன் செய்கிறதுக்கு வெங்காயத்தை அப்படி அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
இதில் ஒரு 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். நம்ம ஹோட்டல் ஸ்டைல் செய்கிறதுனால இந்த மஞ்சூரியன் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் போட்டுடலாம். ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் நீங்கள் கொடமிளகாய் இருந்தாலும் போட்டுக்கலாங்க. என்கிட்ட கொடமிளகாய் இல்லாதனால வெறும் வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எல்லா சாஸ் ஐட்டமும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சில்லி சாஸ் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். டொமேட்டோ கெச்சப் 2 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேங்க. சோயா சாஸும் 1 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இதெல்லாம் ஊற்றி செஞ்சாதாங்க மஞ்சூரியனே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சாஸெல்லாம் இல்லாமல் வெறுமனே மசாலா போட்டோம் அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைலுக்கு வராதுங்க. கெச்சப் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு புளிப்பு சுவையோடு நல்லா தான் இருக்கும். நான் 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கிட்டு இது கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவரையும் ஊற்றி இந்த கார்ன்ஃப்ளவரும் ஒரு நிமிஷம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு லைட்டாக இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதையும் கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்ச மீல் மேக்கர் போடலாங்க. போட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு ஸ்டவ்வை நல்லா கலந்து விட்டுட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவுனா அருமையான மஞ்சூரியன் ரெடிங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுட்டு அப்படி ஒரு லைக் போடுங்கங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சொல்லுவீங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு. பிள்ளைங்களை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்கங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், அதில் தண்ணியே இல்லை பாருங்கள், எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. சிம்மில் வச்சுட்டு கலந்து விடணுங்க, அப்போ தான் எல்லாம் சேர்ந்து வரும். ஹையில் வச்சோம் அப்படின்னா டக்குன்னு தண்ணிலாம் உறிஞ்சு ரொம்ப ட்ரை ஆயிரும். சிம்மிலே வச்சு இப்படி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை இல்லைன்னா வெங்காயத்தாள் இருந்தால் எது இருக்கோ அது போட்டு நல்லா கலந்து விட்டோன்னா அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்தவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.